சித்தர்கள் எதற்கு பூமிக்கு வரணும்? குருக்கள் எதுக்கு பூமிக்கு தேவை? இந்த மகான்கள், யோகிகள், சித்தர்கள், அகோரிகள், போதகர்கள், அவுலியாக்கள், பாய்மார்கள், இந்த மாதிரி ஒரு குருக்கள், மாங்க், புத்திஸ்ட், இந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லைங்களா? இவங்கெல்லாம் எதுக்கு பூமிக்கு வரணும்? எதுக்கு வரணும்? இயேசு, புத்தர், இவங்கெல்லாம் எதுக்கு தேவை? எங்களுக்கு தேவையில்லையே. நாங்கள் வந்து கடவுளே போதும் எங்களுக்கு, நாங்களே கடவுளை தேடிக்கிறோம், எங்களுக்கு எதுக்கு இடைத்தரகர்கள், எதுக்கு தரகர்கள் எதுக்கு எங்களுக்கு? நீங்கள் வந்து தான் எங்களுக்கு சொல்லி தான் புரியணுமா? நாங்களே டைரெக்டாக கடவுளை நாங்கள் பிடிச்சிக்கிறோம். ஐயா, அடிமுட்டாள்தனமுங்க ஐயா, மிகப்பெரிய அடிமுட்டாள்தனம். நாங்களே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம், நீங்கள் எதுக்கு? குரு எதுக்கு? சித்தர் எதுக்கு? யோகி எதுக்கு? மகான்கள் எதுக்கு? எங்களுக்கு யாருமே தேவையில்லை, நாங்களே டைரக்டாக கடவுளை பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறது மிக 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 அடிமுட்டாள்தனம். ஒரு விஷயம் சொல்கிறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எளிமையான ஒரு காமன் சென்ஸுங்க. ஒரு வாகனம் ஓட்டணும்னு நினைக்கிறீங்க, டிரைவிங் ஸ்கூல் எதுக்கு? கல்வி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, டீச்சர்ஸ் எதுக்கு? ப்ரொஃபஸர் எதுக்கு? ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ட்ரைனிங் எதுக்கு? ஒரு கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்கு பரீட்சை எதற்கு? ஒரு மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு MBBS எதற்கு? ஒரு சமையல் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, சமையல் மாஸ்டர் எதுக்கு உங்களுக்கு? சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்கெல்லாம் எதுக்கு? நீங்களே டைரெக்டாக கற்றுக்க வேண்டியதானே, நீங்களே எல்லாமே நேரடியாக பண்ணிக்க வேண்டியதானே. ஒரு நீச்சல் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் எதுக்கு? விமானத்தில் பறக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை ஓட்டணும்னு நினைக்கிறீங்க, அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு பைலட்லாம் உங்களுக்கு எதுக்கு? நீங்களே போய் எல்லாரும் எடுத்து ஓட்ட வேண்டியதானே. என்னங்க ஒரு அடிமுட்டாள்தனமாக இருக்கிறீங்க மக்கள். குருமார்கள், யோகிகள், ரிஷிகள் இவங்கெல்லாம் வந்து மக்கள் மனித குலத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்காக வராங்க. அவங்கள ஏத்துக்கிறது ஏத்துக்காத உங்களுடைய விருப்பம். ஆனா எல்லா துறைகளிலும் கற்றுக் கொடுக்கக்கூடிய, ஞானம் கொடுக்கக்கூடிய, பயிற்சி கொடுக்கக்கூடிய நபர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதே போல ஆன்மீகத்திலையும் இருக்கிறார்கள். மதத்துல கிடையாது, அதையும் சொல்லிக்கிறேன். மதத்துல இருக்கிறவங்க அந்த மத கட்டுப்பாடுக்குள்ள இருப்பாங்க, அந்த வேதங்களை சொல்லி கொடுப்பாங்க, அதுக்குள்ளான விஷயங்கள் கொடுப்பாங்களே தாண்டி ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கக்கூடிய குருமார்கள் தான் இறைவனை அடையக்கூடிய நேரடியான பாதைகளை உங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள். அதைத்தான் நம்ம முன்னோர்கள் மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னாங்க. மாதா பிதா குரு தெய்வம் இதெல்லாம் இருக்கணும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. குரு இல்லாம ஒரு விஷயம் சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் தேவை, ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க ஒரு நபர்கள் தேவை.
ஒரு அந்த மாதிரி முன்னோர்கள் அந்த காலத்துல இருந்தாங்க. அதுக்குன்னு ஒரு குருகுலம் மாதிரி வச்சு சொல்லி கொடுத்தாங்க, அதுக்குன்னு ஒரு கல்விக்கூடம் மாதிரி அமைச்சு சொல்லி கொடுத்தாங்க. இப்ப நம்ம பொருளுலக வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணுங்கிறதுக்காண்டி ஒரு கல்வியை கத்துக்கிறதுக்கு நீங்க எவ்வளோ பணம் கட்டி, எவ்வளோ விஷயங்கள் செலவு செய்து, எவ்வளோ மெனக்கட்டு எந்தெந்த நாடுகளுக்கோ போய் என்னென்னமோ படிச்சு எப்படி எப்படியோ படிச்சு ஆனா அதாகணும் இதாகணும்னு வரீங்களே, அதே மாதிரி நீங்க இறைவனை அடைவதற்கு, இறை ராஜ்யத்தை தெரிஞ்சுவதற்கு, ஆன்மீகம் கற்றுக்கொள்வதற்கு, இந்த வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிற வாழ்வியல தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு குரு தேவை, ஒரு ஞானி தேவை, ஒரு யோகா தெரிஞ்ச ஒரு யோகி தேவை, பக்தி மார்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பக்தி மகான் தேவை. நிறைய ஆன்மீக பாதைகள் இருக்கிறது, அதற்கேற்ற ஒரு மகான் தேவை. ஒரு சித்த மருத்துவத்தை கூட கத்துக்கணும், ஒரு சித்த மருத்துவம் தெரிந்தவர் ஒருத்தர் தேவை. நீங்களே எல்லாமே கத்துக்கணுங்கிறது என்ன ஒரு விஷயம் இருக்கு? எந்த செயலும் நீங்களே கத்துக்க முடியாது. ஒரு சின்ன சின்ன செயல்கள் கூட ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்டு தானே தெரிஞ்சுக்கிறோம். எல்லாத்துமே நம்ம முற்றும் திறந்த முனிவரா நம்ம இருக்க முடியாது இல்ல. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இறைவன் சார்ந்த விஷயங்கள் நமக்கு தெரியும், நம்ம உபதேசங்களை கொடுக்குறோம், இறைவன் அந்த ஆற்றல் கொடுக்குறாரு, அதுக்கான ஞானத்தை கேட்டவனை கொடுக்குறாரு, நம்ம கொடுக்குறோம். இதை தாண்டி போய் என்ன போய் நீங்க ஒரு டிரைவிங் சொல்லி கொடுக்க சொல்லுங்க, நமக்கு தெரியாது. ஏன்னா அது அந்த துறைக்குன்னு ஒருத்தர் படைக்கப்பட்டிருப்பார், அந்த துறையை சார்ந்தவர் தான் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் வேறு எந்த துறையிலையும் போய் இது பண்ண முடியாது. இப்போ ஒரு நடிகர் இருக்கிறாரு, அவர் வந்து நடிப்பை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒருத்தர், அவர் அதற்காகவே படைக்கப்பட்டிருப்பார். இப்படி நடிக்கணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லுவார். ஒரு டைரக்டர் இருப்பார், இப்படி படம் எடுக்கணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லுவார். நீங்களே போய் படம் எடுத்துக்கலாம், நீங்களே நடிச்சுக்குங்களேன். யாராக இருந்தாலும், மிகப்பெரிய நடிகராக பிறந்திருந்தாலும் கூட அவர் ஒருவர் மூலியமாகத்தான் அதை கற்றுக்கொள்ள முடியும். அவருக்கென்று ஒரு குரு வேண்டும். குரு தான் உங்களை குருவாக்குவார். குரு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் குருவாக முடியும். ஆகவே நீங்களே குருவாய்க்கிறீங்க அப்படிங்கிறது அகங்கார ஆணவம். அது வந்து தனிப்பட்ட முறையில நீங்க தேடி தெரிஞ்சுக்கிற தீவிரம் இருந்தால், நான் என்னை தேடி தெரிஞ்சுக்கிறேங்கிற தீவிரம் இருந்தால், அது இயற்கை கொடுத்து கொண்டு போனால், பிரபஞ்சம் கொண்டு போனால் அது ஒரு சிலருக்கு தான் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குருமார்கள் அருவுருவத்திலிருந்து நமக்கு அந்த தீட்சையை கொடுத்து நம்மளை வழி நடத்தினாங்க. நேரடியான குரு இருந்திருந்தா நம்ம அதை போய் நேரடியாகவே இதை நம்ம கத்திருப்போம். நமக்கு குரு இல்லாமல் நம்ம வர கிடையாது. எனக்கு பாம்பாட்டி சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு அவதார புருஷராக நம்ம கண் முன்னாடி வந்து அந்த தீட்சையை எனக்கு கொடுத்தாரு. ஐயா வந்து கொடுக்காம நமக்கு ஒன்றும் தெரியாதே. இயேசு கிறிஸ்து அவர்களும் பாபாஜி அவர்களும் நம் முன்பே வந்து அந்த செயல்களை செய்யாமல் நமக்கு இது தெரியாது. அதனால வந்து ஒரு குரு தேவை. ஏதோ ஒரு ரூபத்தில் வருவாங்க, அது வந்து மனித ரூபத்தில் வரும்னு கட்டாயம் கிடையாது. ஸோ குரு எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அது மாதிரி நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய விழிப்பு நிலையில இருந்தா, திறந்த மனநிலையில இருந்தா குரு கட்டாயம் வருவார். சீடன் தயாராக இருக்கும்போது குரு நிச்சயமாக வருவார். இதை லாவோட்சு சொல்றாரு, தாவோயிசத்தை உருவாக்குனார் இல்லைங்களா, அவர் சொல்றாரு. ஸோ நீங்க தயார் நிலையிலே இல்லை அப்படிங்கும் போது அகங்காரத்தில் ஆணவத்தில் இருக்கிறீங்க, எனக்கே எல்லாமே தெரியும் அப்படிங்கிற நிலையில இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் ஒரு சாதாரணமான புரியக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு பெண்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குன்னு எனக்கு தெரியாது. நீங்க இடைத்தரகர்கள் தேவையில்லைன்னா தாராளமாக நீங்களே கற்றுக்கொள்ளுங்கள். யாருமே எனக்கு தேவையில்ல லைஃப்ல, எந்த ஒரு விஷயமும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கோ எதுக்கும் யாரும் தேவையில்லைன்னு நீங்களும் தனிப்பட்ட வாழ்க்கையில் எதையுமே கத்துக்கிறது யாரையும் தேடி போகக்கூடாது. ஒரு சின்ன வீட்டில் ஒரு எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணுனா கூட அந்த எலக்ட்ரிக் துறையில அந்த தொழில் தெரிஞ்சவரை கூட்டிட்டு வந்து தான் நம்ம செய்யறோம். நீங்களே செஞ்சுக்கிங்களேன். வீட்டில் பைப் சரியில்லைன்னு நீங்களே மாட்டிக்கிங்களேன். எல்லா வேலையும் நீங்களே செஞ்சுக்கிங்களேன். எதுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஆள் தேவை? அந்தந்த துறைக்கு நின்று படைக்கப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள். அதாவது அவர்களுக்கு அந்த வேலையை கொடுக்கணும். அவங்களுக்கு தான் அதுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. சில பேர் பணத்துக்காக செய்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள கூட்டு வந்தீங்கன்னா ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் தேவைக்காகவும் செய்கிறவங்க அந்த தொழிலை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அதுக்காகவே பிறந்திருக்கிறவங்க நேர்த்தி அழகாக செய்வாங்க. என்ன போய் பாட சொன்னீங்கன்னா நாங்கள் எங்கே உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கேன்? நமக்காக அது படைக்கப்படலை. படைக்கப்பட்ட அந்த ஆன்மா அதுக்கான வேலையை செய்யும். ஸோ குரு கட்டாயம் தேவை. ஒரு பாடல் பாடணும்னா கூட ஒரு குருவை நீங்கள் போய் சந்திச்சாதான் ஒரு பாடல் எப்படி பாடணுங்கிறத சொல்லிக் கொடுப்பாரு. நீங்கள் கைதேர்ந்தவராக இருந்தாலும் அவர் அதை சொல்லிக் கொடுத்து முறைப்படி வழி நடத்துவார். ஸோ எல்லாருக்குமே குரு கட்டாயம் தேவை. எந்த துறையாக இருந்தாலும், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், எந்த விஷயத்தை கற்றுக்கணுன்னாலும், ஒரு படிப்பு படிக்கணும்னாலும், ஒரு ஆன்மீகம் படிக்கணும்னாலும், ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும்னாலும், ஒரு வேதம் படிக்கணும்னாலும் அது குரு தேவை. அது சரியாக சொல்லிக் கொடுக்குறாரா, கரெக்டாக கொண்டு போறாராங்கிறது நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்து இருக்குது. சரிங்களா? அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்ககிட்ட திணிச்சிடக்கூடாது. சரிங்களா? பொதுப்படையாக அவர் சொல்லணும். ஒரு குரு எப்பொழுதுமே உங்களுக்கு வந்து உங்களை குருவாக்க தான் முயற்சி பண்ணுவாரே தவிர என்ன அண்டி இரு, என்னையே சார்ந்திரு, நான் சொல்றத நீ கேட்கணுங்கிற அந்த கட்டாயத்தன்மைக்கு கொண்டு போக மாட்டார். குறிப்பிட்ட நாள் வச்சிருப்பாரு, அதுக்கப்புறம் உங்களை விட்டுருவார், நீங்க போய் சுதந்திரமா கத்துக்குங்க அப்படின்ட்டு. அது குரு தீட்சை வேணும், அது ஞான தீட்சை வேணும். ஒவ்வொரு குரு ஒவ்வொரு மாதிரி தீட்சை கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு மாதிரி ஒரு தீட்சை முறையை கொடுக்குறோம். அதை வந்து பெறணும்னா நீங்கள் நம்மளுடைய ஆன்மீக வகுப்புல கலந்துக்குங்க. நம்ம ஞான தீட்சையும் நம்ம கொடுக்குறோம். அது குரு உபதேசத்தின் மூலியமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கான எல்லா ஞானம், பிரபஞ்ச ஞானம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சித்தர் வழிபாட்டு முறை, ஆன்மீகம் கற்றுக்கொள்ளலாம். எந்த மதம் ஜாதி வேறுபாடுகளின்றி நீங்கள் வந்து அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. அதனால குரு கட்டாயம் தேவை. குரு யாருன்னு தேடி தெரிஞ்சுக்குங்க. அவரை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். அவரை பார்த்தாவே பிடிக்கும். அவர் சொல்கிற உபதேசம் உங்களுக்கு பிடிக்கும். அவர்கிட்ட போகணுங்கிற அந்த காந்த ஈர்ப்பு சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் முகத்தை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் எப்போ தயாராக இருக்கிறீங்களோ உங்க முன்னாடி வந்திருப்பார், இப்போ கூட வந்திருப்பார், ஆனால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் நீங்கள் தயார்படுத்திக்கிங்க உங்களை. குரு வேணும்னு கேளுங்க, இறைவனே அதை வெளிப்படுத்துவார். இறைவன்கிட்ட கேளுங்க, என்னோட குருவை காட்டுங்கன்னு கேளுங்க, அது ஏதோ ஒரு வழியில காட்டுவார். என்னோட குரு யாருன்னு காட்டுங்கன்னு நான் கேட்டேன். போகிற இடமெல்லாம் வந்து என்னோட குருவுடைய புகைப்படம் வந்துக்கிட்டே இருந்துச்சு, அவர் உபதேசங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் அது வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் அற்புதங்கள் நடக்கும். ஸோ குரு தான் வேண்டும். நாம் கற்றுக்கொள்வதற்கும் எனக்கு குரு இருந்தார். பெரிய பெரிய மகான்களுக்கு குரு தான் இருந்தாங்க. நமக்கு குரு இல்லாமல் இன்றைய இளைஞர்கள் வந்து நாங்கள் டைரெக்டாக கடவுள் அடையிறோம், டைரெக்டாக போகிறோம் அப்படின்னா, சித்தர்களுக்குள்ள இரையாற்றல் இருக்கும், தெய்வ சக்திகள் அதுக்குள்ளே இருக்கும். சித்தர்கள் அவங்கக்கிட்ட அதை கேட்டு உபதேசங்களை கரெக்டாக உங்களுக்கு கொடுப்பாங்க, வழி நடத்துவாங்க. இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம். குரு கட்டாயம் தேவை. குரு தான் உங்களை அடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கைக்கு கொண்டு போவார். குரு இல்லாமல் நீங்களே முயற்சி செய்தீர்கள் என்றால் அது கொட்டையில் மேய்கிற தவக்களை போல் அங்கே இருக்க வேண்டியதுதான். நன்றி, நல்லது.